முருகனுக்கு வாகனமாக இருக்கும் இந்த மயில் யார் என்று தெரியுமா? அதற்கு முன் முருகனை உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் என்றால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அரக்கன் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பெரிய தொல்லையாய் இருந்தான். அவனை கட்டுப்படுத்த முடியாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார்கள். சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணை திறந்தார். அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் வெளியேறின. அந்த தீப்பொறிகள் விண்வெளியில் பறந்து சரவண பொய்கை எனும் ஒரு தெய்வீக நீர்த்தொட்டியில் விழுந்தன. அங்கே அந்த தீப்பொறிகள் 6 அழகான குழந்தைகளாக மாறின. கார்த்திகை பெண்கள் அந்த குழந்தைகளை அன்போடு வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளை ஒரு சேர தனது மார்பில் அணைத்தபோது 6 முகங்களும் 12 கைகளும் உடைய ஒரு தெய்வீக உருவாகும். அதுவே முருகன். முருகன் சூரபத்மனை அழிக்க போருக்கு தயாரானார். திருச்செந்தூரை நோக்கி புறப்பட்டார். அங்கு 6 நாட்கள் நீண்ட வெறித்தனமான போர் நடந்தது. முருகன் தனது வீரத்தால் சூரபத்மனின் படைகளை ஒடிக்கச் செய்தார். இறுதியில் முருகன் தனது வேலை சூரபத்மனின் மார்பில் எறிந்தார். அந்த வேல் சூரபத்மனை இரண்டாக வெட்டியது. ஆனால் சூரபத்மன் இறக்கும் முன்னே மாறுபாடாக மயிலும் சாம்பிலுமான உருவங்களை எடுத்தார். முருகன் அவரை பொறுத்து மயிலை தனது வாகனமாக ஏற்றார். இந்த கதையின் மூலம் தீமையை அழித்து நன்மை வெல்லும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.